ஒருத்தருக்கு வாழ்க்கையில என்னதான் செய்ய போறோம்? எங்க போப்போறோம்? எப்படிலாம் செய்ய போறோம்? சுத்தி இருள் சொந்தமா இருக்கு. ஒண்ணுமே புலப்படல. வாழ்க்கை வாழ்றதா? எங்க போறது? அதாவது இருக்கவும் முடியல, போகவும் முடியல நிலைமையில இருப்பாங்க. அதே போல வாழ்க்கை இந்த விதி மாறாதா? இதுதான் என் விதியா? கடவுளே அப்படின்னு சொல்லி இருப்பாங்க. அவங்களுக்கு ஒரு இந்த பரிகாரம். இந்த பரிகாரத்த செஞ்சீங்கன்னா, விதி மாறும். அதே போல வாழ்க்கை மாறும். உங்கள அடுத்த ஏழு ஜெனரேஷனுக்கு எல்லாரும் செல்வ வளத்தோடு அனைத்து செல்வத்திலையும் இருப்பாங்க. இது என்ன பரிகாரம்? வில்வ மரம். தச வில்வம்னு சொல்லுவோம். இதுதான் தச வில்வம். இந்த இலை இலை என்னன்னா, ஒவ்வொரு அளவும் பத்து, பத்து, பத்து இலையா மாறும். அதான் தச வில்வம். தசம்னா பத்து. தச வில்வம். இது பெரிய மகாவில்வம்னு சொல்லுவாங்க. சரிங்களா? இந்த மகாவில்வத்தை நாற்பத்தெட்டு நாள் உங்களோட இடம், உங்களோட தோட்டம், உங்களோட வீடு அல்லது கோவில், சிவன் கோயில், எந்த கோயிலாக இருந்தாலும் பரவாயில்ல. அல்லது வந்து நந்தவனம் எந்த கோயிலா இருந்தாலும் எங்கேயாவது நாற்பத்தெட்டு நாள் ஒவ்வொரு மரத்தையும் நான் முழுத்தையும் சொல்லிடுறேன். உங்களால என்ன செய்ய முடியுமோ செய்யுங்க. ஒவ்வொரு மரமா ஒவ்வொரு கண்டா நடணும். நாற்பத்தெட்டு நாள் நாற்பத்தெட்டு வில்வ கண்டை நடணும். சரிங்களா? நாற்பத்தெட்டு வில்வ கண்டை ஒரே அவரை நமசிவாய சொல்லி, நாராயண சொல்லி, அதாவது அந்த தண்ணி விடும்பொழுது ரொம்ப ப்ரே பண்ணி ஒவ்வொரு ப்ரேயர் பண்ணுவோம். அது வந்து இந்த சிவனாகவே கருதப்படும். அல்லது வந்து பெருமாளவே, அதாவது அது தெய்வமாகவே கருதப்படும் அந்த கண்டை. புரியுதுங்களா? அந்த கண்டை தெய்வமாக கண்டு ஒவ்வொரு கண்டையும் நடணும். நாற்பத்தெட்டு நாள் நாற்பத்தெட்டு கண்டு அந்த இடம் பூரா கண்டுட்டு அதை நம்ம முடிச்ச உடனே நாற்பத்தெட்டு நாள் முடிச்ச உடனே உங்களுக்கு விதி மாறியே தீரும். அதற்கு உண்டான விட உங்களுக்கு தெரியும். அதுக்கப்புறம் ஒரு வருஷம் அந்த மரக்கன்றை வந்து நீங்க மெயின்டைன் பண்ணணும். வளர வளர வரைக்கும் இருக்கும். வளர்ந்துட்டா உங்களுக்கு ஏழு ஏழு ஜென்மத்துக்கும் உங்க வாரிசுக்கும் குழந்தை பிறக்கும், கல்யாணம் நடக்கும், நேரத்துக்கு எல்லாம் நடக்கும், காலத்துக்கு எல்லாம் நடக்கும், எல்லா விதத்துக்கும் நடக்கும். இது விதியை மாத்தலாம், வாரிசுக்கு மாத்தலாம், ஜென்ம ஜென்மத்துக்கு மாத்தலாம். சரி, அதெல்லாம் செய்ய முடியல, நான் அங்க இருக்கேன் இங்க இருக்கேன்னா யாரு நடுறாங்களோ அவங்களுக்கு யாராவது உதவி நட சொல்லலாம். வெளிநாட்டுல இருக்கேன் நட சொல்லலாம். இல்லது அல்லது ஒரு விஷயம், ஒரு மரம் தான் இருக்கு, என்னால ஒரு வீட்டுல பக்கத்துல ஒரு மரம் வச்சுக்கலாம்னா அட்லீஸ்ட் நாற்பத்தெட்டு நாள் இந்த மரத்துக்கு தண்ணி ஊத்தி எல்லா அபிஷேகம் எல்லாம் பண்ணி, அதாவது பால் அபிஷேகம், அதே போல மஞ்சள் ஊற்றி, திரவியப்பொடி ஊற்றி, பன்னீர் ஊற்றி, நல்ல தண்ணி ஊற்றி, உரம் வச்சு, தீபாவளி பத்தி சூடம் காட்டி, தீபாவளி காட்டி நாற்பத்தெட்டு நாள் பூஜை பண்ணுங்க. அப்படியாவது விதி மாறும். ஒரு விஷயமா செய்யுங்க. இந்த நாற்பத்தி தெய்வமா பாவிங்க. நாற்பத்தெட்டு நாள் ஒரு மண்டலம் ஒரு நாள் விடக்கூடாது. எக்ஸ்கியூஸே கிடையாது. ஒரு நாள் விட்டா கூட அடுத்த நாள் அதுலேருந்து நாற்பத்தெட்டு நாள். சரிங்களா? செஞ்சு பாருங்க, உங்களுக்கு வாழ்க்கை மாற்றம் வந்தே தீரும்.
வில்வக்கன்று எங்களிடம் உள்ளது, இலவசமாக வாங்கிக் கொள்ளலாம். தேவைப்படுபவர்கள் எங்களுக்கு மெசேஜ் அனுப்புங்க, அல்லது வாட்ஸ்அப்பில் மெசேஜ் அனுப்புங்க, இல்லை கமெண்ட் பண்ணுங்கள், இல்லை ஃபோன் நம்பருக்கு தொடர்பு கொள்ளலாம். தேவைப்படுபவர்கள் மட்டும் தயவு செய்து தொடர்பு கொள்ளவும். இலவசமாக கொடுக்கப்படும். அது எப்படி கொடுக்கப்படும் எல்லா விவரம் அனைத்தும் வாட்ஸ்அப்பில் சொல்லப்படுகிறது அல்லது கமெண்டில் சொல்லப்படும். நல்லது நடக்கட்டும். நாராயணா கோவிந்தா.